ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back with Kaliyuga Manasatchi. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா, நிறைய பேர் வந்து நீங்க என்ன ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அறிமுகம் தேவைதானே. நான் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா வானதிரையன் பட்டணம் கிராமம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன். என்ன காரணம் நான் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு அந்நியன் தூங்கிட்டு இருப்பான். அந்த அந்நியன் வந்து எப்போ வெளில வருவான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வெகுண்டு எழுவான். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வந்து அவனால் நிறைய விஷயங்களில் வந்து ஈடுபட முடியாது. அவனால் அதில் முழுமையாக தன்னை பங்கெடுத்துக்க முடியாது. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் அதே மாதிரி தான் நிறைய விஷயத்தில் குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் குரல் கொடுக்கணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னால் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சரியான முறையில் ஒரு குரல் கொடுக்க முடியாத ஒரு நிலை. நிறைய படத்தில் ஏதோ ஒரு விஜயகாந்த் ஐயா படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கருணாஸ் கேரக்டர் தான் எல்லா கேரக்டருமே. ஒன்று சொல்லணும்னு நினைப்போம், ஆனால் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே மற்றவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் இங்கே இப்போ இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு அதை செய்யறதுக்கு யாரும் முன் வரல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நம்மளால் முடிந்த மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என் உடன் பிறந்தவர்களுக்கும் என் உறவினர்களுக்கும் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அந்த 3500 சந்தாதாரர்களுக்கும் என்னால் முடிந்ததை இந்த உலகுக்கு உறக்கச் சொல்லணுங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். நான் வந்து டிரைவர் தொழில் பார்க்குறவங்க, நான் ஒரு டிரைவர். எனக்கு வந்து மாதம் 33,500 ரூபாய் எனக்கு சம்பளம். இருக்கிற சம்பளம் என்னுடைய அம்மாவை காப்பாற்றுறதுக்கும் என்னுடைய மனைவியை காப்பாற்றுறதுக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அது போதுமானதாக இருக்குது. காசு பணம் அப்பாற்பட்ட விஷயம். இன்னைக்கு இயற்கை சார்ந்து பல விஷயங்களை அழிச்சிக்கிட்டு வராங்க. காசு நாம் என்னைக்கு வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் நம் சந்ததியினருக்கு நம்ம என்ன கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த கனிம வளங்களை அழிக்கிற ஒரு கூட்டங்கள் இங்கே நிறைய இருக்குது. அந்த மாதிரி விஷயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச குரல் கொடுப்போம், உண்மையை உறக்கச் சொல்லுவோம் ஊருக்கே அப்படிங்கிற மாதிரி நான் என்னுடைய பதிவுகளை பதிவிடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் முழுக்க முழுக்க நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கத்தில் மட்டும்தான் என்னால் பதிவிட முடியுமே தவிர, இங்கே ப்ராங்க் பண்ணுறது, இங்கே காமெடி ஆக்குறது, போகிறது வர்றது, இந்த விஷயங்கள்லாம் இதில் நடக்காது. இந்த மாதிரி பதிவிறக்கமும் இதில் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு தேவை இப்போ முடிஞ்ச அளவுக்கு வாழ்வாதாரமே தவிர இங்கே நகைச்சுவை கிடையாது. நகைச்சுவை நம்ம வாழ்க்கையிலே கலந்துருக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு அசைவுலையும் நம்ம அன்றாடம் நடக்கிற விஷயங்களை ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை கலந்துருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலையில் நம்ம எழுந்ததுலேருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட நம்ம சிரிச்சிருக்க மாட்டோமா?
ஏதாவது ஒரு காமெடி நிகழ்வு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்காதா, இல்லை நடந்து இருக்காதா? இங்கே முக்கியம் அது கிடையாது. உலகத்தில் அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா நம்ம இந்திய தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் வந்து மக்களுக்கு அநீதியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் கலியுக நிகழ்வாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. உலகம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய பாட்டம் பூட்டம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆற்றுல முண்டான், கிணத்துல முண்டான். நம்ம ஊற்றுல கூட முள்ள முடியல, நம்ம குழாயில முண்டுட்டு இருக்கிறோம். நம்ம சந்ததியினர் எதில் கொண்டு போய் தண்ணியை எடுக்க போகிறாங்கன்னு ஒன்றும் புரியலை. இயற்கையை ஃபுல்லாக அழிச்சிட்டு நம்ம உருவாக்குற வளர்ச்சி விஞ்ஞானம் அப்படிங்கிற பேரில் இதுல மட்டும் நம்ம வந்து சரி செஞ்சுட்டு இருக்க முடியுமான்னு சொல்லி கேட்டோம்னா இங்கே கேள்விக்குறிதான். பாருங்க, இந்த மாதிரி ஆடு மாடுகள் மேய்க்க சொல்றாரு ஒருத்தவர்னு சொல்றாங்க. ஆனால் வெளிநாட்டில் இதே ஆடு மாடுகளை மேய்த்து அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு மிகப்பெரிய அளவில் வளமை அடையுது, வல்லமை அடையுது. ஆனால் இதை வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு, அதை வந்து யாரும் காதில் வாங்க மாட்டேங்கிறோம். ஒரு நாள் அவர் சொல்ற மாதிரியே இந்த நிலம் அவர்கிட்ட கிடைச்சதுனாக்க இங்க எத்தனை பேர் சாக போறாங்கிறது தெரியல. அதனால அந்த கட்சிக்காரன் நினைச்சிட்டு இருக்காதீங்க. தற்சார்பு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். ஓகே, என்னை பற்றின தகவல் மேலும் ஏதாவது வேணும்னு சொன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்குமே வேணும். என் மீது தவறு எதனா இருந்ததுன்னா, நான் பதிவிடுற பதிவில் எதனா தவறு இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக என்கிட்ட சுட்டி காட்டுங்க. ஏன்னா அது போடுற வீடியோ வந்து உங்களுக்காக தான் போடுறேன். அப்போ அதுலேருந்து நான் என்னென்ன திருத்திக்கணும்னு சொல்லி என்னை மென்மேலும் நான் வந்து மேன்மைப்படுத்திக்குவேன். நன்றி, வணக்கம்.